2024 ஜூன் மாத பலன்கள். விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு இருக்கின்றது. ராசியாதிபதி செவ்வாய் 6ஆம் பாவத்தில் சுய ராசியில் இருக்கிறார்கள். விரோதிகள் குறைவார்கள் என்று சொல்லுவேன். யார் யார் உங்களுக்கு சூழ்ச்சி செய்தார்கள் அவர்களெல்லாம் உங்கள் விட்டு விலகி விடுவார்கள், தொழுவாக ஓடி விடுவார்கள் என்று சொல்லலாம். 7ஆம் பாவத்தில் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரி கிரகம் இருந்தால் அவர்கள் நினைத்ததுக்கு மேலே அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும் என்று சொல்லுவேன். நீங்கள் ஒரு 20 சீட்டு வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது 25 30 கூட வரலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு யாராவது வந்து என்னுடைய இந்த பொருளை விற்று கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விற்றுடுவீங்க, அதில் நல்லா கமிஷன் வரும். பணம் உங்கள் பாக்கெட்டில் இல்லை, ஆனால் அடுத்தவங்க வந்து உங்ககிட்ட மதிப்பு, அதாவது மதிப்புக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, அல்லது என் பொருளை விற்று கொடுப்பா அப்படின்னு வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு வந்து வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தைரியமாக இருக்க, ரொம்ப பயப்படாதீங்க, என்ன நடக்கும் அப்படின்னு பயப்படாதீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம், தைரியமான காலம். பதவி உயர்வு வருது என்று கண்டிப்பாக சொல்லலாம். பணம் வளம் இல்லாமல் இருந்தது, இப்பொழுது பண வசதி எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, ஒரு வியாபாரியாக இருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் விவசாயத்தில் எக்ஸ்பெக்டட் லாஸ் குறைஞ்சி அதே லாபமாக மாறி நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தைரியமாக இருங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆண் பெண் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலம் நல்ல காலம். ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, இந்த வருஷம் கல்யாணம் நடந்துடும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்வீட் தானமாக கொடுக்கணும். ஆஞ்சநேயர் கோயிலில் போய் பிரசாதம் வைத்து அந்த பிரசாதம் தானமாக கொடுக்கணும். எல்லோரும் பிரசாதம் கொடுக்கணும் எல்லோருக்கும், அது ஸ்வீட்டாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.